ஒரு சிறு கிராமத்தில் உள்ள அனிதா ஒரு அழகான குறைந்தவர்கள் மகிழ்ச்சியில் வாழ்ந்த பெண். அவளுக்கு வளரும் அருகிலுள்ள கண்டிராஜ் என்ற இளம் மனிதன் மீது காதல் ஏற்பட்டது. கண்டிராஜ் தனது உழைப்பில் மிகவும் எல்லாம் பணிவானவராக இருந்தான். அவன் விவசாயத்தில் உழைக்கும்போது அனிதா அவனை ரசித்துப் பார்ப்பதும் தேர் கொண்டு செல்லும்போது இன்பமடைவதும் சாதாரணமாகவே ஆகிவிட்டது. ஒரு நாள் அனிதா தனது மனதில் இருக்கும் இவற்றைப் பற்றி கண்டிராஜை நேரடியாகச் சொல்ல வேண்டுமென்று முடிவு செய்தாள். அதன்போது அவர்கள் இருவரும் சந்தித்ததும் மிகுந்த அழகு வானில் பரமை கட்டியதாக இருந்தது. அனிதா தனது காதலை ஆசைப்படுத்தினா கண்டிராஜ் அவளுக்கு ஒரு பிடிக்குமாறான பதிலளித்தான். இது மட்டுமில்லை என்று கண்டிராஜ் கூறினான். எனக்கு ஒரு கனவு உள்ளது. அது நீரின் ஒளி போல தெளிவாக இருக்க வேண்டும். அப்போது அனிதா அவனுக்கு நேசமாகச் சொல்லினாள், நீங்கள் என் கனவில் நிற்கிறீர்கள். இருவரும் இக்கதையில் காதலின் அழகையும் வாழ்க்கையின் சிரமங்களையும் சமாளிக்க ஆரம்பித்தனர். அவர்கள் சமீபத்தில் நண்பர்களின் ஆதரவுடன் ஒரே விஷயத்தில் துணை புரிந்து தங்கள் காதலை வளர்த்து கொண்டனர். அந்த காதல் கதை கிராமத்தில் அனைவரும் பேசும் அதிரடியான கதையாக மாறியது. வருங்கால சந்திப்புகளுக்கு ஒரு சிறப்பான இடமாக குறிப்பிடப்பட்டது. சில நாட்கள் கழித்து நிச்சயம் செய்கின்றனர் என்றும் அந்த காதல் எதற்காக அர்ப்பணிக்கப்பட்டது என்பதையும் அனைவரும் உணர்ந்தனர். அவர்களின் காதல் கதை வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் சவால்களை என்னும் நம்பிக்கையாகவும் வெளிச்சமாகவும் உட்கார்ந்தது.